வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நாம கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமா நமது கடகராசி அன்பர்கள் இன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பொழுதுதான் இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம்
31.12.2021 வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:30.
நல்ல நேரம்
காலை 9:15 முதல் 10:15 வரை. பிற்பகல் 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 7:40 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு 8:01 வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, செவ்வாய் மற்றும் சந்திரன், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன்,
கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்திலும் ராசிக்கு 7ஆம் இடத்திலும் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 5ஆம் இடத்தில் இன்று கேது செவ்வாயுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இன்றைய தினம் சனி சுக்கிரனுடன் இன்றைய தினம் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது நம்பிக்கைகள் அனைத்தும் சிறந்த முறையில் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள். நீங்கள் யாரை நம்பியும் இன்று எந்த காரியத்தையும் கொடுக்கலாம். கண்டிப்பாக நல்ல விதமாக அந்த காரியங்கள் முடிவடையும். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் கிடைத்து மன மகிழ்ச்சிகள் மேம்படும். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்வில் நல்ல ஒரு இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஷாப்பிங் செல்வது மற்றும் இதர செயல்பாடுகள் மூலமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிட அதிகமாக விரும்புவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடல்நலன் மேம்பட வேண்டுமென்றால், நீங்கள் மனம் உறுதி பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக இன்றைய தினம் தியானமும் யோகாவும் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இதுவரை நீங்கள் செய்யவில்லை என்றால் இப்பொழுது செய்ய ஆரம்பியுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் தரும். இன்றைய தினம் வெளிநாடுகளுடன் உறவு வைத்திருக்கும் வர்த்தகர்கள், வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு பணத்தை முதலீடு செய்வதில் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். இல்லை என்றால் பணத்தை இழக்க வாய்ப்புகள் உண்டு.
எனவே வெளிநாட்டு தொடர்பான வியாபாரங்களில் முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது. யோசித்து செயல்படுவது நல்லது. இன்றைய தினம் கவனமாக சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் குழந்தையை போல அப்பாவித்தனமாக நடந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல பலனை தருவதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் எவ்வளவுதான் பார்த்து பார்த்து பொறுப்புடன் செயல்பட்டாலும் ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இதனால் உங்களுக்கு சற்று கடினமான ஒரு மனநிலையில் காணப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இருந்தாலும் உங்களது பண தேவைகள் இன்றைய தினம் உடனுக்குடன் பூர்த்தியாகும். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது நுட்பமான சிந்தனைகள் மூலமாக உங்களது திறமைகளை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி உங்களது திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் இன்றைய தின அதிர்ஷ்ட நிறம் பிளாக் அண்ட் ப்ளூ. இரண்டு நிறங்களையும் இன்று பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. இன்றைய தினம் உங்களது மனதில் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை அமைகிறது. இதனால் உங்களுக்கு எதிர்காலம் குறித்த நல்ல சிந்தனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே சிந்தித்து செயல்படுவது நல்லது. வர்த்தகம் சார்ந்த வியாபாரங்களில் நல்ல ஒரு லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் வணிகர்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் மனதிற்கு தேவையான ஊக்கமும் இன்றைய தினம் நல்ல ஒரு உத்வேகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது பண தேவைகள் தேவைப்படும் நேரத்தில் கிடைக்கப்பெறுவதால் அதன் மூலமாகவும் மன மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களது துறையில் சிறப்பாக செயல்பட விரும்பினால் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் உங்களது துறையில் நவீனமான வசதிகள் என்ன உள்ளன என்பதை நீங்கள் அப்டேட் செய்து கொண்டு அதை நீங்கள் முயற்சிப்பது மிக மிக நல்லது. இதனால் உங்களது துறையில் நீங்கள் மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சிகளை பெற முடியும் என்பதை மறவாதீர்கள். அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர், உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களது கடமை உணர்வை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். எனவே அதில் சற்று கவனமாக நிறைவேற்றினால் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. இன்றைய தினம் கடினமான நிறைவேற்றுவதற்கு இயலாத சில காரியங்களை நீங்கள் வாக்குறுதிகளை அளிக்காதீர்கள். யாரிடமும் அதை நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய நாளாக, தொழில்நுட்பத்தில் புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய நாளாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது வாழ்க்கை துணை உங்களது கடமை உணர்வை நிறைவேற்றும் என்று எதிர்பார்ப்பார். அதை நீங்கள் இன்று சரியாக செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைத்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது திறமைகளை மற்றவர்களிடம் வெளிக்கொணர்ந்து உங்களது திறமைகளை மற்றவர்களுக்கு காட்டி இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான சிந்தனைகள் மூலமாக பாராட்டுகளை அள்ளுவீர்கள். இன்றைய தினம் உங்களது திறமைகள் மூலமாக உங்களது நுட்பமான சில செயல்பாடுகள் மூலமாக மற்றவர்களை அசத்தக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களுக்கு தேவையான ஊக்கமும் உத்வேகமும் இன்றைய தினம் கிடைப்பதால் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள்.
மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவு திருப்திகரமானதாக அமையும். இன்றைய தினம் தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை தரும். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நமது கடகராசி என்பவர்கள் இன்றைய தினம் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்ற விஷயத்தையும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தை நான் வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் கண்டிப்பாக அதை மிஸ் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் முழுமையாக நமது வீடியோவை நீங்கள் முதலிலிருந்து பார்ப்பதன் மூலமாக அதை தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின சில விஷயங்கள் நீங்க சொல்ல வேண்டியிருந்தால் கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை சொல்லலாம். உங்களது கமெண்ட்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களது ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.